வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். அடைக்கலம் தேடி ரணிலோடு இணைகிறார் சஜித். தேர்தலின் பின்னர் மீனவர்களின் பிரச்சினை தொடர்பில் முக்கிய பேச்சுவார்த்தை ஜனாதிபதி திட்டவட்டம். நாமல் ஓயாவில் துப்பாக்கிச் சூடு, இரு காவல்துறை உத்தியோகத்தர்கள் பலி. 7 கோடி ரூபாய் பெறுமதியான கேரளா கஞ்சாவுடன் மூவர் கைது. பிறந்து 45 நாட்களான குழந்தையை கொலை செய்த தாய் கைது. திடீரென பிறப்பிக்கப்பட்ட ஊரடங்கு சட்டம் தொடரும் போராட்டம். ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் இலங்கை இந்திய மீனவர்களின் பிரச்சினை தொடர்பில் முக்கிய பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கப்படும் என ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் உள்ள உதயன் பத்திரிகை அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற சந்திப்பொன்றில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இலங்கை மீனவர்களை பாதுகாக்கும் விடயத்தில் இலங்கை அரசாங்கம் கடுமையான முயற்சிகளை எடுத்து வருகிறது. சில இந்திய மீனவர்களின் குடும்பங்கள் இலங்கையிலும் இலங்கை மீனவர்கள் சிலரின் குடும்பங்கள் இந்தியாவிலும் உள்ளமையினால் இந்த பிரச்சினை மிகவும் சிக்கலானதாகும். எவ்வாறாயினும் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் இது தொடர்பில் விசேட கலந்துரையாடல் ஆரம்பிக்கப்படும் என ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். தேர்தல் தொடர்பில் தவறான தகவல்களை பகிர்வோருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் சமூக ஊடகங்களில் தவறான தகவல்களை கையாள்வது தொடர்பில் கூகுள் உள்ளிட்ட தொடர்புடைய நிறுவனங்களுடன் கலந்துரையாடி உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அரசியலமைப்பின் பிரகாரம் சமூக ஊடகங்களூடாக தவறான தகவல்கள் பகிர்வதற்கு எதிராக செயற்பட முடியும் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் சி ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். அம்பாறை நாமல் ஓயாவில் காவல்துறை உத்தியோகத்தர்கள் இருவர் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. 33 வயதுடைய காவல்துறை உத்தியோகத்தர் ஒருவரே இவ்வாறு சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். இதேவேளை மொனராகலை கரண்டுகல காவல் நிலையத்தில் காவல்துறை உத்தியோகத்தர் ஒருவர் தன்னைத்தானே சுட்டு உயிரை மாய்த்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். உரிமைய வேலை திட்டத்தின் தற்காலிகமாக இடைநிறுத்த நடவடிக்கை. உரிமைய காணி உறுதிப்பத்திர விநியோகம் உள்ளிட்ட பல்வேறு வேலை திட்டங்கள் தற்காலிகமாக இடைநிறுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் அந்த வேலை திட்டங்களை தேவைக்கு ஏற்ப மீள அமல்படுத்த முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தேர்தலுக்கான அச்சு செலவினம் 3 மடங்கு அதிகரிக்கக்கூடும் அரச அச்சகமா அதிபர் தெரிவிப்பு. கடந்த ஜனாதிபதி தேர்தலுடன் ஒப்பிடும்போது இம்முறை ஜனாதிபதி தேர்தலுக்கான அச்சு செலவினம் 3 மடங்கு அதிகரிக்கக்கூடும் என அரச அச்சக அதிபர் கங்கானி லியனகே தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுக்கான அச்சு பணிகளுக்காக சுமார் 800 மில்லியன் ரூபாய் செலவிடப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த ஜனாதிபதி தேர்தலில் அச்சிடப்பட்ட வாக்குச்சீட்டின் நீளம் 27 அங்குலமாக இருந்தது. இந்த முறை வேட்பாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்ததால் வாக்குச்சீட்டின் நீளம் அதிகரிக்குமாயின் அச்சிடும் செலவுகளும் அதிகரிக்கக்கூடும் எனவும் அரச அச்சக அதிபர் கங்கானி லியனகே தெரிவித்துள்ளார்.
இரணைத்தீவு கடற்பரப்பில் சுமார் 7 கோடி ரூபாய் பெறுமதியான கேரளா கஞ்சாவுடன் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேகத்துக்கிடமான வகையில் பயணித்த படகொன்றை நேற்று கடற்படையினர் சுற்றி வளைத்து சோதனையிட்டுள்ளனர். இதன்போது குறித்த படகிலிருந்து 176 கிலோகிராமுக்கு அதிகமான கேரளா கஞ்சா மீட்கப்பட்டுள்ளதாக கடற்படையினர் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் மன்னார் மற்றும் வலைப்பாடு பகுதிகளைச் சேர்ந்து 22 முதல் 35 வயதுக்குட்பட்டவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். ranil உக்கு ஆதரவு வழங்குவதாக ரோஹித அபேவர்த்தன அறிவிப்பு. தனது பிரதேச மக்களின் விருப்பத்துக்கு பணிந்து எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்காவுக்கு தனது ஆதரவை வழங்க உள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்த்தன தெரிவித்துள்ளார். இளைஞர்களை வலுவூட்டும் வகையில் நவீன தேசிய இளைஞர் கொள்கை ஒன்றை கொண்டு வரப்பட உள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். இளைஞர் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் இளைஞர் சம்மேளனத்தின் சிரேஷ்ட அதிகாரிகளுடன் கொழும்பில் இடம்பெற்ற சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு இதனை குறிப்பிட்டுள்ளார். நாட்டை வங்குரோத்து நிலைமையிலிருந்து மீட்பதில் இளைஞர்களின் பங்கு மிகவும் முக்கியமானதாகும். இதற்காக 10 லட்சம் தொழில் முயற்சியாளர்களை உருவாக்குவதற்கான தேசிய வேலை திட்டத்தில் பங்குதாரர்களாக இளைஞர்களையும் இணைக்க வேண்டும். எனவே இந்த இளைஞர்களை வலுவூட்டுவதற்கு ஐக்கிய மக்கள் சக்தி கொள்கை ஒன்றை கொண்டு வர உள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். அரசாங்கம் தனிப்பெரும் பெரும்பான்மையை இழந்துள்ளது, GL Peiris தெரிவிப்பு. அரசாங்கம் தற்போது தனிப்பெரும் பெரும்பான்மை இழந்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் பேராசிரியர் GL Peiris தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். 2 வருடங்களுக்கு முன்னர் நாடாளுமன்றத்தில் 134 வாக்குகளினால் தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதி தற்போது தமக்கு 92 நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஆதரவே இருப்பதாக கூறுகின்றார். தற்போதைய அரசாங்கத்தின் ஆயுட்காலம் இன்னும் 46 நாட்களில் முடிவடையும். தற்போதைய எதிர்க்கட்சித் தலைவரின் வெற்றியை உறுதிப்படுத்தும் கொள்கை அடித்தளத்திற்கு எதிர்வரும் 8ஆம் தேதி மாபெரும் கூட்டணி உருவாகும் என நாடாளுமன்ற உறுப்பினர் பேராசிரியர் GL Peiris தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் அளவெட்டி பகுதியில் பிறந்து 45 நாட்களான குழந்தை ஒன்றை கொலை செய்ததாக கூறப்படும் தாய் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். நேற்றைய தினம் மயக்கமுற்ற நிலையில் குறித்த குழந்தை அளவெட்டி பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் மேலதிக சிகிச்சைகளுக்காக தெல்லிப்பளை வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்ட நிலையில் உயிரிழந்தது. குறித்த குழந்தையின் பிரேத பரிசோதனை இன்றைய தினம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் இடம்பெற்றதுடன் அக்குழந்தை தாக்கப்பட்டதில் உயிரிழந்ததாக பிரதேச பரிசோதனை அறிக்கையில் தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து சந்தேக நபரான அக்குழந்தையின் தாய் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் தெல்லிப்பளை காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். ராஜபக்சாக்களுடன் கைகோத்து அரசியல் செய்தவர்கள் தற்போது ஒருவர் பின் ஒருவராக ஜனாதிபதியுடன் கைகோத்து வருவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் நுவரேலியா மாவட்ட விவசாயிகள் மாநாடு ஹங்குரோவத்தையில் நேற்று இடம்பெற்ற போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
மக்களே, இவர்களின் முகங்களை நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். அடைக்கலம் தேடிய ranil ஓடு இணைகின்றார். இன்று ராஜபக்ச குலத்தை முத்தமிட்டு நாட்டையே நாசமாக்கிய தரப்பினர் ஜனாதிபதியோடு கைகோத்து தமக்கு பாதுகாப்பான இடத்தை தேடி வருகின்றனர். ஐக்கிய மக்கள் சக்தியிலும் ஐக்கிய மக்கள் கூட்டணியிலும் இந்த திருடர்களுக்கு இடமில்லை என எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்துள்ளார். தனிப்பட்ட நன்கொடையாளர்களின் நிதி பங்களிப்பில் எதிர்க்கட்சியால் முன்னெடுக்கப்பட்டு வந்த பிரபஞ்சம் மற்றும் மூச்சு போன்ற திட்டங்களை இடைநிறுத்தியுள்ளார்கள். ஆனால் மக்கள் நிவாரண பணத்தால் அரசு நிதியில் ஆரம்பிக்கப்பட்ட திட்டங்கள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. சட்டத்திற்கு முன் அனைவரும் சமன் என எதிர்க்கட்சித் தலைவர் இதன்போது தெரிவித்துள்ளார். பங்களாதேஷின் பிரதமர் ஷேக் ஹசீனாவை பதவி விலகுமாறு கோரி அந்த நாட்டில் மீண்டும் போராட்டங்கள் வலுப்பெற்று வருகின்றன. அதற்கமைய நேற்றைய தினம் இடம்பெற்ற மோதல் காரணமாக 50க்கும் அதிகமானோர் உயிரிழந்ததுடன் பலர் படுகாயமடைந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நேற்று நடத்தப்பட்ட போராட்டங்களை கலைப்பதற்காக பங்களாதேஷ் காவல்துறையினர் கண்ணீர் புகை மற்றும் நீர்த்தாரை பிரயோகங்களை நடத்தினர். அதே நேரம் நேற்றைய தினம் பங்களாதேஷில் நேற்று அதிகாலை 6 மணி முதல் மறு அறிவித்தல் வரை முழுமையான ஊரடங்கு சட்டம் அமல்படுத்தப்பட உள்ளது. பிரதமர் ஷேக் ஹசீனாவை பதவி விலகுமாறு கோரி அந்த நாட்டில் பல்கலைக்கழக மாணவர்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுத்தனர். பின்னர் அவர்கள் முன்னெடுத்த போராட்டம் அந்த நாடு முழுவதும் ஆரம்பிக்கப்பட்டதுடன் நாட்டின் முக்கிய நெடுஞ்சாலைகள் உள்ளிட்ட பல இடங்கள் ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதனையடுத்து பங்களாதேஷ் முழுவதும் வன்முறை சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. இந்த நிலையில் தற்போது வீதிகளில் இறங்கி போராடுபவர்கள் பல்கலைக்கழக மாணவர்கள் அல்ல எனவும் தேசத்தை சீர்குலைக்கும் பயங்கரவாதிகள் எனவும் பங்களாதேஷின் பிரதமர் ஷேக் ஹசீனா தெரிவித்துள்ளார். வெளிநாட்டு சிகரெட்டுகளை கடத்த முயன்ற ஒருவர் கைது. சட்டவிரோதமான முறையில் 18 லட்சம் ரூபாய் பெறுமதியான வெளிநாட்டு சிகரெட்டுகளை கடத்த முயன்ற ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் காவல்துறை போதை தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபரின் பயணப்பையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் குறித்த வெளிநாட்டு தயாரிப்பிலான 12,000 வெளிநாட்டு சிகரெட்டுகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. கைதானவர்கள் கல்முனை பகுதிகளைச் சேர்ந்த 48 வயதுடையவர் என தெரிவிக்கப்படுகிறது. இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.